ஜூலை இருபத்தி எட்டு அன்னைக்கு உங்களுடைய மகள் வழி பேரனான கனிமொழி அவங்களுடைய மகனான சந்திர மேல ஒரு கேஸ் ஃபைல் பண்ணப்படுது என்னன்னா அவங்களுடைய பழைய நண்பர்கள்லாம் ஒன்று கூடுறாங்க ஒரு பெரிய பிரச்சனை நடக்குது அப்ப கார் எடுக்கப்படுது சோ அதுல ஒருத்தர் மேல வேணும்டே காரை ஏத்தி அந்த நபர் பலியாயிருக்காரு பள்ளிகளில் உள்ள பிரச்சனை குத்துறானு வண்டியில் வச்சு குத்தி உடைச்ச உடனே இவங்க அங்கேருந்து அந்த காரை எஸ்கேப் ஆகணும் அப்படிங்கிற முறையில் தான் அங்கேருந்து எஸ்கேப் ஆகும்போது தான் அதில் இருக்கிற அபிஷேக்ங்கிற பையன் தான் வண்டி ஓட்டுறான் அந்த நிதின் சாய் பின்னாடி உட்காந்துருக்கான் ஒரு சின்ன பசங்கிறதுனால ஒரு கிளாஷ் நடக்க போகும்போது இங்கே எஸ்கேப் ஆக தான் மூவ்மெண்ட் பண்ணுறான் அப்படி போயிட்டு இருக்கும்போது பின்னாடி லேசாக டச் ஆயிடுது அது பின்னாடி ஹெல்மெட் இல்லாதனால நிதின் வந்து தூக்கி ஒரு இடத்துல வீச போடும்போது ஆனால் வண்டி ஓட்டின அபிஷேக்கு ஹாஸ்பிட்டலில் இருக்கான் அதுக்கடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா அவன் சொல்கிறான் இல்லை இல்லை வெங்கடேஷ் ஒரு பொண்ணை லவ் பண்ணான் அதை வந்து இவங்க இப்போ லவ் பண்ணதை தட்டி கேட்க வந்ததுனால தான் இந்த பிரச்சனை நடந்தது அதனால் வண்டியை வேறு முன்னே காரில் வச்சு ஏறிஞ்சிட்டான் ஏற்றி எங்களுக்கு கொண்டாங்கன்னு சொன்ன உடனே அந்த பெற்றோர்கள் எல்லோரும் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு முட்டிலே

பார்த்தா தான் கிஃப்ட் பண்ணியிருக்காரு ஒரு ஒரு கோடி ரூபாய் காரை வந்து பேர் பேரனுக்கு கிஃப்ட் பண்ணியிருக்காரு நம்பர் தான் அதிகமாக இல்லை ஆக்சுவலாக அந்த அந்த கார் எங்களுதுலேங்கிறதே ப்ரூஃபோடு இருக்குது எல்லாமே இந்த வண்டி நம்பர் போட்டு ஆர்சி ஆரிசிப்போக்கை எடுத்து யார் வேணாலும் இந்த பார்த்து டச் பண்ணாங்கன்னா தெரிஞ்சிரும் ரெண்டாவது போலீஸுமே கேஸ் அவன் வண்டி அவனுக்கு தான் போட்டிருக்கு சரி சரி அவங்களுடைய வழக்கறிஞருமே வண்டி நாங்கள் எங்களை வண்டி தான் எங்கள் பையன் தான் ஓட்டினா அங்கே இருந்த கும்பலில் இருந்து எஸ்கே பாஸ்

வளசரவாக்கம் கே கே நகர் வடபழனி இந்த எல்லா போலீஸ் ஸ்டேஷனும் டக்கு டக்குன்னு விஷயம் நடக்கும் இன்னைக்கு உங்களுக்கு நீங்கள் மனசு வச்சுங்க இன்னைக்கு எங்களுடைய தலைவர் ஆட்சி பொறுப்பை ஏற்றணுன்னு அவர் இட்ட முதல் கற்றலை என்ன தெரியுமா எனக்கு இல்லை தமிழ்நாடு புறம் தமிழ்நாட்டில் உள்ள கட்சிக்காரர்கள் யாரும் காவல்துறையினுடைய தலையீட்டுக்கு நீங்கள் செல்லக்கூடாது பேரனை பற்றி ஒரு பிரச்சனை இவர் பற்றி ஒரு பிரச்சனை இந்த கார் இருக்கா அவங்க மகள் மேலே பிரச்சனை சில பேருக்கு வந்து அப்பப்போ செய்திகள் வர்றது ரொம்ப இயல்பு தான் குறிப்பாக ரொம்ப பிரபலமான அரசியல் பிரபுகள் மேல ஆனால் ஒரே நேரத்தில் இத்தனை செய்திகள் அவங்கள பற்றி அப்படி பார்க்கும்போது இது வேணுன்ட்டே யாராச்சும் பண்ணுறாங்க இல்லை இப்போ அதனால தான் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா குறிப்பாக அந்த பாண்டியன் மீதும் அந்த அந்த யூடியூப் சேனல் மீதும் நாங்கள் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம் சரி எங்கே வச்சிருக்கீங்க அந்த அஞ்சாயிரம் கோடி எஸ் ஹலோ சார் வணக்கம் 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 கே கே நகர் தனசேகரன் பேர் கேட்ட உடனே எல்லாருக்குமே ஒரு மிகவும் ரொம்ப பரிட்சயமான ஒரு முகம் பொதுவாகவே அரசியல் பிரமுகர்களுக்கு நீதிமன்றங்கள் சரி இந்த மாதிரி புகார்கள் புதுசு இல்லை ஆனா இந்த நேர்காணல் உங்களுடைய கதைகள் பத்தியோ இல்ல உங்களுடைய விஷயங்கள் பத்தி அதை தாண்டி ரொம்ப சமீபத்தில் உங்க மேல ஒரு புகார் அதாவது உங்க மேலேனா உங்க சம்பந்தப்பட்டவங்க மேல ஒரு ஒரு புகார் வந்துருந்துச்சு ஸோ அதுல வந்து உங்களுடைய தலையீடு அதிகமாக இருந்ததாகவும் நிறைய விஷயங்கள் மாற்றப்பட்டதாகவும் நிறைய விதமான செய்திகள் எங்களுக்கு வந்துகிட்டே இருக்குது ஸோ சம்மந்தப்பட்ட ஒரு நபர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணுன்னு தான் இந்த நேர்காணலுக்கான மிக முக்கியமான விஷயம் உங்கள் நேரத்துக்கு மிக நன்றி ஏன்னா பொதுவாக இது மாதிரி விஷயங்கள் கேட்கும் போது ரொம்ப ஈஸியாக அதில் இருந்து நழுவாங்க அப்புறமா நான் சொல்லிக்கிறேன் கோர்ட்டில் பதில் பேசிக்கிறேன் நீதிமன்றத்தில் சொல்லிக்கிறேன் பத்திரிகையாளர் உங்ககிட்ட ஏன் சொல்லணும் இதை தாண்டி நீங்கள் ஒரு நேரத்தை ஒதுக்கி நான் பதில் சொல்கிறேன் நீங்கள் கேளுங்கிற தைரியமாக வந்ததுக்கு ஒரு தனி வாழ்த்துக்கள் சார் நீங்கள் கேட்குற எல்லா கேள்விகளுக்கும் நான் பதில் சொல்கிறேன் அதற்கு முன்னாடி இந்த நடந்த துயர சம்பவத்தில் இறந்து போன நம்முடைய நிதின் சாய் அவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் அவர் உறவினர் உற்றார்களுக்கும் என்னுடைய சார்பாகவும் என்னுடைய குடும்பத்தார் சார்பாகவும் ஆழ்ந்த இரங்கலை வருத்தத்தை முதலில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் பொதுவா இது போன்ற கேஸ்ல எல்லாம் என்ன ஆகும்னா பத்திரிகையில் என்ன ஒரு செய்தி வருது இல்ல அதிகமா சமூக ஊடக சமூக ஊடகங்கள்ல என்னென்ன விஷயங்கள் சொல்கிறாங்களோ அதுதான் எங்களுக்கான ஒரு பிரதியா இருக்கு ஓகே இப்படிலாம் சொல்லியிருக்காங்க போலீஸ் தரப்புல இப்படி சொல்லியிருக்காங்களா சோ இதுதான் உண்மை போல தான் பொதுமக்களும் நினைப்பாங்க ஸோ அதை பார்த்து இந்த கேஸ்ல நாங்க என்னென்ன விஷயம் படிச்சிருக்கோமோ அதை பத்தி கேக்கணும்னு ஆசைப்படுறோம் ஜூலை இருபத்தி எட்டு அன்னைக்கு உங்களுடைய மகள் வழி பேரனான கனிமொழி அவங்களுடைய மகனான மேலே ஒரு கேஸ் ஃபைல் பண்ணப்படுது என்னன்னா அவங்களுடைய பழைய நண்பர்கள்லாம் ஒன்று கூடுறாங்க அங்கே ஒரு பெரிய பிரச்சனை நடக்குது அப்போ கார் எடுக்கப்படுது கார் ஓட்டுனது வந்து உங்களுடைய பேரன்னும் ஸோ அவர் கார் எடுத்து ஓட்டும் போது எதிர்க்க ரொம்ப ஒரு நெருங்கிய நண்பர்களோ ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது ஸோ அதில் ஒருத்தர் மேலே வேணும்ன்ட்டே காரை ஏற்றி அந்த நபர் பலியாயிருக்காரு அந்த நபரோட பேர் தான் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த நிதின் சத்யான்றவர் ஸோ அப்படி பார்க்கும்போது இதில் நிறைய விஷயங்கள் என்னென்ன ரொம்ப ஒரு பகிரங்கமாக வெளிப்படையாக சொல்லியிருக்காங்கன்னா இதில் உங்களுடைய தலையீடு ரொம்ப ஓப்பனாக இருந்துச்சு இன்ஃபேக்ட் முதல் மூணு நாளில் வந்து உங்கள் பேரன் இங்கே இல்லவே இல்லை ஒரு பண்ணை வீட்டில் எடுத்துகிட்டு போய் வைக்கப்பட்டதாகவும் போலீஸ் தரப்புல இருந்து கேட்கும் போதோ நீதிமன்ற தரப்பில் கேட்கும் அவர் வந்து ஒரு தலைமறைவாக இருக்கிறார் இப்படிலாம் நிறைய விஷயங்கள் தான் சொல்லு இன்னும் சொல்ல போனால் இன்னொரு மூத்த பத்திரிகையாளர் ஒரு யூடியூப் சேனலுக்கு ஒரு பகிரங்கமாக ஒரு பேட்டி கொடுத்துருந்தாரு அதுல இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் பேசிருந்தாரு அதை பற்றிலாம் கேட்கறதுக்கு முன்னாடி முதல்ல ஜூலை இருபத்தி எட்டு அன்னைக்கு என்ன நடந்தது போலீஸ் ஸ்டேஷன்ல எஃப்ஐஆரில் என்ன கம்ப்ளைண்ட் செய்யப்பட்டிருக்கு அதாவது ஜூலை இருபத்தி எட்டு நடந்தது என்னன்னுங்கிறத கரெக்டாக சொல்லணும்னா நம்ம என்னுடைய பேரனுடைய ஃப்ரெண்டு ஒரே க்ளாஸில் படித்தவன் பிரணவ் அக்ஸை எல்லாருமே கே ஒரு தனியார் பள்ளியில் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து படிச்சுக்கிட்டு இருக்கானுங்க அப்போ அவன் இந்த அக்ஷயுடைய ஃப்ரெண்டு ஒரு தோழி அவனுடைய பள்ளி மாணவி தோழி அங்கே அயனாவுரத்தில் உள்ள வெங்கடேசங்கிற ஒரு தம்பி அந்த பொண்ணை மேலே ஒரு காதல் பண்ணுறதுக்கு வேண்டி ஒருதலை காதலாக விரும்பி ரொம்ப தொந்தரவு பண்ணுறாருங்கிறத சொன்ன உடனே அவனுடைய நண்பர்களில் கிளாஸ்மேட்டாக இருக்கிறனால அந்த நண்பர்கள்ட்ட அந்த பொண்ணு சொல்லுது யார்கிட்ட அக்ஷய்கிட்ட சொல்லுது அக்ஷய் சொன்ன உடனே அக்ஷய் பிரணாவும் நம்ம சந்தூர் அந்த கிளாஸில் உள்ள பசங்கள்லாம் கூப்பிட்டு அவங்கள ஃபோனில் பேசி எதுக்குப்பா பிடிக்கலைன்னா நீ விட்டு போனி தானே நீ ஏன் இப்போ தொந்தரவு பண்ணுற அந்த பொண்ணு அந்த குழந்தை வந்து எங்கள்கிட்ட வந்து சொல்லுது வைக்குது அப்படிங்கிற மாதிரி கேஷுவலாகவே பேசியிருக்கானுங்க அப்போ கேஷுவலாக பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் என்ன பண்ணுறாங்க நீங்கள் இங்கேயெல்லாம் பேசணா நீங்கள் நேரடியாக வாங்கன்னு சொல்லி ஒரு பிளேஸை ஃபிக்ஸ் பண்ணுறானுங்க எங்கள் அண்ணனாரில் அந்த ஒரு பிளேஸை பிக்ஸ் பண்ணி வாங்க அங்கே வச்சு பேசிக்கிறோம் அப்படின்னு அங்கே போகும்போது எப்படின்னா இவங்க போகிறது மொச்சம் அஞ்சு பேர் தான் போகிறாங்க இவங்க சைலருந்து யார் போவேன் அப்படின்னு அப்போ ஆரோன்கிற பையன் தான் அவனுக்கு கூட போகிறான் அந்த காரில் போகிறான் டூ வீலரில் வேணாம் வேணா போலீஸ் இல்லைஸ் எதாவது பிடிக்கேன் காரில் போயிடணும்னு சொல்லி போகிறான் டூ வீலரில் ஒருத்தர் போகிறான் காரில் போகிறான் அஞ்சு பேர் தான் இங்கே வெயிட் பண்ணுறாங்க வெயிட் பண்ணுற நேரத்தில் பார்த்தா வெங்கடேஷு அந்த தரப்புக்கும் இங்களுக்கும் ஒரு பேச்சுவார்த்தை ஆரோப்போ போத டூ வீலர்லேருந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி பேர் வராங்க அந்த இருபது இருபத்தஞ்சி பேரில் நம்ம இறந்த போன நிதின் சாயி அவன் அப்போ தான் போய் வீட்டில் சாப்பிட போயிருக்கான் ஆக்சுவலாக சாப்பிட போனவன் இவங்க ஃபோன் பண்ண உடனே நான் ஒரு பத்து நிமிஷத்தில் வந்துடுறேன் அப்படின்னு அவங்க பெற்றோர்கிட்ட சொல்லிவிட்டு இந்த ஸ்பாட்டுக்கு வரான் அவன் லோக்கல் பீப்புளினால என்ன பண்ணுறான் அவன் கூட ஒரு பதினஞ்சு இருபது பேர் எல்லாமே யாரும் இதில் வந்து எல்லாருமே கல்லூரி மாணவர்கள் தான் யாரும் ஒன்றும் ரெவடிசமும் மற்றபடிக்கு ஆன ஆளுகள் எந்த பிரச்சனையுமே அதில் கிடையாது இப்படி வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போதே அவங்க ஸ்ட்ரென்த்து அதிகமாகணவு ஏய் நீ தான் என்ன நீ என்ன நான் பண்ணுற லவ் பண்ணுற டார்ச் பண்ணுறோம்ங்கிற வண்டி நீங்களாம் வந்து பெஞ்சாயத்து பேசுகிற அளவுக்கு வந்துட்டீங்களா நீங்கள் அதெல்லாம் இங்கே வேலை வச்சுக்கிறாதே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே தாக்குதலை துவங்கிட்டாங்க தாக்குதலை துவங்கினோன்னே இவங்க மொத்தமே இருந்தது அஞ்சு பேர் தான் அப்போ அந்த ஆரோனுடைய காரை நேரடியாக வச்சு குத்துறானு வண்டியில் வச்சு குத்தி உடைச்ச உடனே இவங்க அங்கேருந்து அந்த காரை எஸ்கேப் ஆகணும் அப்படிங்கிற முறையில் தான் அங்கேருந்து எஸ்கேப் ஆகும்போது தான் அந்த அதில் இருக்கிற அபிஷேக்ங்கிற பையன்தான் வண்டி ஓட்டுறான் அந்த நிதின் சாயி பின்னாடி உட்காந்துருக்கான் அப்போ ஆனால் செதறி எல்லாருமே மூவ்மெண்ட் எல்லாம் ஒரே ஆகுது இப்போ வரட்டும் வரட்ட அப்படின்னு ஒரு சின்ன பசங்கிறதுனால ஒரு கிளாஷ் நடக்க போகும்போது இங்கே எஸ்கேப்பாக தான் மூமெண்ட் பண்ணுறான் அப்படி போயிட்டு இருக்கும்போது பின்னாடி லேசாக டச் ஆயிடுது அது பின்னாடி ஹெல்மெட் இல்லாதனால நிதின் வந்து தூக்கி ஒரு இடத்துல வீசப்படும் போது அது ஒரு பெரிய பாறங்கள் கிடந்தது அது எல்லாம் அந்த போலீஸில் எங்களுக்கு சொன்னதை நாங்கள் அந்த ஸ்பாட்டை போய் பார்க்கல அந்த ப இதில் ஒரே ஒரு இடத்துல மற்றவங்க தான் ஹெட் இன்ஜுரி ஹெட் இன்ஜுரி தலையில் ஆகினோடனே அன்கான்சியஸ் ஆகிட்டான் அன்கான்சியஸ் ஆகினோடனே அவங்கள பெற்றோர்கள் ஃபோன் பண்ணோன்னே இந்த மாதிரி என்ன பதினஞ்சு நிமிஷத்தில் வரேன் சொல்லுன்னே வரலையாக சொல்லும்போது இந்த மாதிரி நடந்த சம்பவத்தை அவங்க பெற்றோர்களுக்கு சொன்னோன்னே எல்லோரும் வந்துடுறாங்க வந்தோடனே இது நேரடியாக ஆஸ்பத்திரியில் ஓட்டி அட்மிட் பண்ணிடுறாங்க அட்மிட் பண்ணும்போதே ஸ்மார்டில் இறந்துறான் அப்படின்னு சொல்லிடுறாங்க ஹாஸ்பிட்டலில் ஆனால் வண்டி ஓட்டின அபிஷேக்கு ஹாஸ்பிட்டலில் இருக்கான் அவன் தான் என்ன சொல்கிறான் இது ஆக்சிடென்ட் கேஸ் தான் ஆக்சிடென்ட் இருக்கிற கேஸில் தான் மூவ்மெண்ட் பண்ணுறாங்க ஃபஸ்ட்டு எடுத்த உடனே எடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா அவன் சொல்கிறான் இல்லை இல்லை வெங்கடேஷ் ஒரு பொண்ணை லவ் பண்ணான் அதை வந்து இவங்க லவ் பண்ணதை தட்டி கேட்க வந்ததுனால தான் இந்த பிரச்சனை நடந்தது அதனால் வண்டியை வேறு மூணையை காரில் வச்சு ஏறிவிட்டான் ஏற்றி எங்க கொண்டாங்கன்னு சொன்ன உடனே அந்த பெற்றோர்கள் எல்லோரும் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் முற்றுகையிடுது போலீஸ் ஸ்டேஷனில் போது அப்புறம் போலீஸ் தரப்புலேருந்து கமிஷனர் என்ன பண்ணுறாரு சரி இந்த குற்றச்சாட்டு உண்மையாக இருந்ததுன்னா நேரடியாக நீங்கள் இன்வெஸ்டிகேஷன் வந்து லேண்ட் ஆர்டருக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி லேண்ட் ஆர்டருக்கு கொடுக்குறாங்க லேண்ட் ஆர்டருக்கு கொடுத்தவுடனே இருபத்தி ஒம்பது இருபத்தொன்பது மத்தியானமாக தான் எங்களுக்கு தகவல் தெரியுது அது அது வரைக்கும் உங்கள் பேர் எங்கே இருக்காரு எல்லாம் என் வீட்டில் தான் இருக்கான் எங்கே அவங்க அவங்க வீடு இப்போ கேட்க நிலையில் இருக்கிற அவங்க தான் இருக்கான் எங்கேயும் நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனும் யாரும் போலீஸ் இல்லை ஏன்னா இது வந்து இப்போ போலீஸ் வந்து இது ஆக்சிடென்ட் கேஸ்னு சொல்லி கா இன்வெஸ்டிகேஷன் கொடுத்த உடனே ஃபஸ்ட் நேரடியாக எங்களுக்கு தகவல் தெரியுது என்னோட முதல் கிளி முதல்ல அந்த கார் யாரோட கார் வந்து இங்கே பாருங்க கார் வந்து அந்த பாண்டியன் சொன்னார் ரிப்போர்ட் மூத்த பத்திரிக்கையாளர் அவர் சொன்ன மாதிரி இல்லை இது பாருங்க இந்த அந்த வண்டியுடைய ஆர்சி புக்கு அலெக்சாண்டர் அவருடைய கார் ஆரோன் ஆரோன் தான் வண்டி ஓட்டுனது பேரனுடைய அவனும் இந்த ஸ்பாட்டுக்கு போறான் அவன் தான் இந்த காரை ஏற்கிறான் வண்டியும் அவனது தான் இந்த கார் இந்த மாதிரி கார் எங்கிட்ட இல்லவே இல்லை வண்டியை இயக்குனது இல்லை ஓகே ஆனா ஆனா வெளியில சொல்லும் போது எப்படி படுத்தினா இப்போ உங்க பேரன் வந்து ஒரு பிரபலமான கல்லூரியில படிக்கிறாரு அதனால அவங்க தாத்தா தான் கிஃப்ட் பண்ணிருக்காரு கோடி ரூபாய் காரை வந்து பேரனுக்கு கிஃப்ட் பண்ணிருக்காரு மாதிரி தான் அதிகமா ஆக்சுவலா அந்த கார் இல்லைங்கிறதே ப்ரூஃபோட இருக்குது எல்லாமே இந்த வண்டி நம்பர் போட்டு ஆர்சி புக் எடுத்து யார் வேணாலும் பார்த்து டச் பண்ணாங்கன்னா தெரிஞ்சிடும் ரெண்டாவது போலீஸுமே கேஸ் அவன் வண்டி அவனுக்கு தான் போட்டிருக்கு சரி சரி அவங்களுடைய வழக்கறிஞருமே வண்டி நாங்க எங்களை வண்டி தான் எங்க பையன் தான் ஓட்டினா அங்கேருந்த கும்பலில் இருந்து எஸ்கேப் ஆகறக்கு வாண்டி நாங்கள் கொலை பண்ணுங்கிற நோக்கத்தில் நாங்கள் பண்ணலை நாங்கள் எஸ்கேப் ஆகிற மாதிரி நாங்கள் மூவ் அவுட் பண்ணும்போது தான் இடிச்சிருச்சு அப்படின் தான் கோர்ட்லேயும் அவங்களும் சொல்கிறாங்க யார் வக்கீல் வக்கீலுமே அவனும் என்னசென்ட் பிள்ளாதான் ஏன்னா அவனுக்கு இதில் எந்த ரோலுமே கிடையாது இது என்னன்னு கேட்டீங்கன்னா இது எதுக்கு வேண்டி இந்த கும்பல் கூடுதுன்னா இந்த தான் அந்த பொண்ணை வந்து தொந்தரவு பண்ணுறான் அந்த தொந்தரவு பண்ணி லவ் பண்ணுறான்னு சொல்ல தான் இந்த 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 பிரச்சனையே அங்கே தான் வருது வந்த உடனே நீ இவங்க நீங்கள் என்னடா வந்து எங்களை வந்து கூப்பிட்டு வந்து எங்களை லவ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறது காதல் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறது அது எனக்கு அந்த பொண்ணுக்குள்ள பிரச்சனை நீங்களாம் யார் எவருங்கிறது தான் இந்த மூமெண்ட்டே வருது ஸோ இன் இன்ஃபேக்ட் இப்போ சமூக வலைதளங்கள் அதிகமாக பேசப்படுது எப்படின்னா இப்போ உங்களுடைய பேர் என்ன சந்த்ரு அவருக்கு எப்படி இவ்வளோ தைரியம் வந்துச்சு தாத்தா பெரிய ஆளாக இருக்காரு என்ன பண்ணாலும் தாத்தா பார்த்து பார்ப்பா அந்த ஒரு தைரியத்தில் தான் இங்கே போயிட்டாங்களோ இப்படி ஒரு கேள்வி தானே இல்லை அதுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த பொண்ணை எந்த பொண்ணையும் அவன் லவ் பண்ணவும் இல்லை காரு எங்களுது இல்லை வண்டி நாங்கள் ஓட்டலை ரெண்டாவது அவன் நான் பள்ளி நண்பர்கள்னால அவனும் ஒரு இப்போ பத்து அஞ்சு பேர் போனதில் அவனும் ஒரு ஆளுங்க போகிறான் எனக்கு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அவங்க எல்லாமே ஒன்றா படிக்கிறாங்க அதனால் இது கேஷுவலாக தான் போகிறான் பண்ண போகிறது இதெல்லாம் பஞ்சாயத்துலாம் கிடையாது பஞ்சாயத்துல தான் இது வேறு இல்லீகல் பிரச்சனை வந்துருவானுங்களே எல்லாமே ஸ்டூடெண்ட் தான் அங்கே அந்த சைடில் இருக்கிறதும் பள்ளி ப பள்ளியில் படிக்கிற பிள்ளை தான் இந்த இருந்து போன பசங்களும் பள்ளியில் கல்லூரி பள்ளி க இது படிக்கிற பிள்ளை தான் இல்லை அந்த மாதிரியான ஒரு நோக்கம் இல்லை அந்த வண்டி எங்களுது இல்லை குறிப்பாக அந்த வண்டியை தான் டார்ச்சட் பண்ணி சொன்னாங்க ரெண்டாவது ஏத்தனை பின்னாடி ஏத்தினாங்க அதெல்லாம் கிடையாது எப்படிலாம் பார்த்தோன்னா போலீஸ் சைட்லேருந்து எல்லா இடத்துலையும் கேமரா இருக்குது சிட்டி பூரா எடுத்தாங்களா கேமரா இல்லை அவங்க போலீஸ் எடுத்து ரெஃபர் பண்ணி ரெக்கர் பண்ணி தானே கோர்ட்டில் கொடுத்துருப்பாங்கல்ல சரி கோர்ட்டில் எப்படி இருந்தாலும் அவங்க தாக்கல் பண்ணியிருப்பாங்க அப்படி உண்மையிலேயே நடந்திருந்ததுன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பெயிலில் கூட பார்த்தீங்கன்னா அவர் நீதி அரசர் கொடுக்குறாரு என்ன கொடுக்குறாருன்னு கேட்டிங்கன்னா அந்த இடத்த வந்து எஸ்கே வாண்டி மூமெண்ட் பண்ணுறாங்க எதிர் தாக்குதல் சமாளிக்க முடியாமல் மூமெண்ட் பண்ணுறாங்க அந்த நேரத்தில் நடந்துருச்சு எல்லாமே பள்ளியில் படிக்கிற பிள்ளைய காலேஜில் பள்ளியில் படிக்கிற பிள்ளைய அதனால் இதில் வேற எதுவும் சுமோ கத்தியோ கம்போ குண்டுகளோ வச்சு பண்ணலை இது யதார்த்தமாக நடந்துருச்சு அப்படின்னு தான் பெயிலே கொடுக்குறாரு ஆனால் ஏன் உங்களுடைய பேரன் போய் ஏன் சரண்டர் ஆகுற சரண்டர் ஆகுறது எப்படின்னு கேட்டீங்கன்னா எங்களுக்கு எனக்கு தகவல் கிடைச்ச உடனே போலீஸ் இந்த மாதிரி நடந்துருச்சு எல்லாமே அது நாங்கள் வந்து இது மர்டர் கேஸ் தான் நாங்கள் போட்டிருக்கோம் அப்படின்னு எனக்கு காவல்துறை சொன்னோன்னே உங்கள் பேர் மேலே தான் போட்டாங்களா இல்லை எல்லாரும் நாலு பேர் மேலே காரில் இருந்தால் எல்லாரும் கார் கார் ஓட்டினாலும் காரில் இருந்தாலு காரில் இருந்தவங்க அந்த சம்பவத்தில் ஆளுங்க எல்லாருமே நாலு பேரையும் நாலு பேருமே போட்டாங்க ஃபஸ்ட்டு எனக்கு கேள்விப்பட்ட உடனே நான் சரியாக அன்றைக்கி இருபத்தி ஒம்பது சாயங்காலம் இருபத்தெட்டு நைட் நடக்குது இருபத்தொம்போது சாயங்காலம் நானே என் பேரனை அழைச்சிட்டு நேராக ஸ்டேஷன் போகிறேன் யாரும் எனக்கு சொல்லலை கட்சியினுடைய தலைவர்களோ யாருமோ நீங்கள் கொண்டு உங்கள் பேரன் அதில் தலையிட்டுருக்காங்க வச்சுருக்கான எந்த விதமான தகவலும் இல்லை நானே என்னுடைய கடமையாக செய்யணுங்கிறதுக்கு வண்டி என்னுடைய பேரனை நானே அழைச்சிட்டு நேராக போலீஸ் ஸ்டேஷன் ஏசியை கூட கேட்டுக்கலாம் அந்த ஏசியிட்ட போய் உதவியானட்டு நான் என்ன சொன்னேண்ணே சார் இந்தாங்க நீங்கள் கேட்ட பேரனை வந்துட்டான் ஒப்படைச்சிருக்கேன் தம்பி என்ன நடந்ததோ போலீஸ்க்கு நீ ஒத்துழை பண்ணு ஃபஸ்ட்டு ஆஜர்படுத்துகிறதே நாங்கள் தான் அதுக்கு பின்னாடிதே இந்த மூணு பேருமே ஆஜராகிறாங்க யார் இந்த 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 வழக்கில் இருக்கிற மூணு பேருமே கடைசி நாள் தான் மற்ற நாள்லாம் ஆஜராகிறாங்க நாங்கள் சு நாங்கள் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஆஜர்படுத்தோம் ஏன்னு கேட்டால் எங்களைத்தான் நோக்கி இந்த விமர்சனங்கள்லாம் இருக்குது அது இன்னமும் இருந்தாலும் பிரச்சனையாக இருக்குது நம்ம அதுக்கு காவல்துறைக்கு ஒத்துழைப்பு பண்ணணும் அப்படின்னு சொல்லி நேரம் ஓடி ஆஜர்படுத்தி அவங்ககிட்ட நீங்கள் என்ன மாதிரியான விசாரணை வேணுமோ அதை நீங்கள் விசாரிச்சுங்கன்னு சொல்லி கொடுத்துருவோம் மேபி இப்படி கூட இருக்கலாம்ல சார் பொதுவாக என்ன நடக்கும் இந்த மாதிரி நிறைய பணக்காரர் வீட்டிலையோ இல்லை கொஞ்சம் எப்படி சொல்றது ஒரு பலம் படைச்ச வீட்டிலையோ என்ன ஆகும் இந்த மாதிரி ஒரு காருக்கு இதுலையோ விபத்து நடக்கும்போது வேற யாருனா வந்து உங்களுக்கு இவங்களுக்கு முதல்ல ஆவாங்க டிரைவர் நான் வண்டி ஓட்டலை டிரைவர் தான் வண்டி ஓட்டுனார் ஒரு அது இந்த கேஸும் அது போல தான் ஆச்சுன்ற மாதிரி ஒரு கேள்வி வருது இல்லை அப்படி இருந்ததுன்னா நாலு பேருந்தே கேஷ் போட்டிருக்காங்க வண்டியோட ஓனர் ஆரோன் அந்த தம்பி ஆரோன் அந்த வண்டி போனான்னு அவனும் உங்களுடைய ஃப்ரெண்டுக்கு தான் அவன் அவன் மாதிரினா எல்லாருக்கும் பேர்லேயும் கேஸ் போட்டுது இதில் யாரும் இன்றைக்கி உள்ள காவல் இன்னைக்கு உள்ள சூழ்நிலைக்கெல்லாம் அந்த மாதிரிலாம் சிட்டியில் எதுவும் சமாளிக்க முடியாது அந்த மாதிரியான சம்பவத்துக்கெல்லாம் இனிமேல் இடம் இருக்காது மேக்ஸிமம் அதனால் நாங்களே என்ன பண்ணிட்டோம் தைரியமாக நேரடியாக வந்து சட்டத்துக்கு முன்பு எல்லோரும் சமம் நம்ம யாருக்கும் தொந்தரவு கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு வேண்டி நாங்கள் எந்த விதமான போலீஸே எங்கள் நம்பருக்கு கால் பண்ணலை எங்களை கேள்விப்பட்டு எங்களுக்கு ஒருத்தர் தகவல் கொடுத்தாங்க இந்த மாதிரி போலீஸ் உங்களை வந்து உங்கள் பேரனை கேட்குறாங்கன்னு நானே இப்போ இன்ஸ்பெக்டருக்கு கால் பண்ணிவிட்டு நேராக கூட்டிக் கொண்டே அங்கே ஓட்டி ஆட்சியப்படுத்திட்டு விட்டோம் ஓகே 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 சார் இன்ஃபக்ட் ஒரு பக்கம் நீங்கள் இது எல்லாமே சொல்கிறீங்க சரி இன்னொரு பக்கம் கரெக்ட் நீங்கள் தான் உங்கள் பேரைனை கொண்டு போகிறீங்க சரண்டர் பண்ணுறீங்க முதல் நாளாக சரண்டர் பண்ணுறீங்க திரு தனசேகரன் அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னால் வளசரவாக்கம் கே கே நகர் வடபழனி இந்த எல்லா போலீஸ் ஸ்டேஷனும் டக்கு டக்குன்னு இங்கே விஷயம் நடக்கும் பெரிய பெரிய கேஸில் இன்வால்வ் ஆகிறது எல்லாமே தனசேகரன் தான் இது எல்லாத்தையும் தாண்டி ரெகுலராக அவருடைய ஆஃபீஸ்க்கு வந்து மிக முக்கியமான பதவியில இருக்கக்கூடிய போலீஸ் ஆபீஸர்ஸே வந்து போவாங்க பணப்பட்டு நடக்கும் இது போன்ற விஷயங்களும் அதிகமா கேட்கப்படுது உண்மையா இது ஒரு வார்த்தை சொன்னீங்க சுசத்தி இதுக்கு வந்து நீங்க ரிப்போர்ட் பெரிய ரிப்போர்ட் இருக்கீங்க இதுக்கு என்ன கேக்குறதுக்கு முன்னாடி கமிஷன் நீங்க கேக்குன இந்த வார்த்தைய ஏன்னா அவர் கண்ட்ரோல் அவர் கண்ட்ரோல தான் இது பூரா இருக்கு என்ன சார் இந்த மாதிரி ஒரு பெரிய யூடியூபர் வந்து இந்த மாதிரி இத்தனை ஸ்டேஷன் கண்ட்ரோல் வச்சிருக்காரு சார் சொல்றேன் இப்படி சொல்றீங்க முதலமைச்சரே கண்ட்ரோல் இருக்காங்க நீங்க முதலமைச்சரே சரே மாரி சொல்றேன் அதெல்லாம் நடக்குமா எங்களுடைய அதாவது எங்களுடைய அன்பு தலைவர் அவர் எங்களுக்கான உரிமைகளுக்கு வாட்டி நாங்கள் எதையும் வேணால் நேரடியாக கேட்போம் நாங்கள் இந்த இயக்கத்தில் வந்து உங்களுக்கு தெரியும் நீண்ட நெடிய பயணத்தை நாங்கள் தொடங்கிக்கிட்டு இருக்கிறாங்க நாங்கள் யாரையும் அப்படிலாம் போய் அப்படிலாம் இல்லை அப்படிலாம் இருந்தோன்னா எங்கள் என்னுடைய இல்லத்திலேயே எத்தனையோ முறை வந்து தங்கியிருக்கார் தலைவர் அங்கே ஊரில் என்னுடைய கிராமத்தில் மூணு முறை தங்கியிருக்கார் துணை முதல்வரை வந்து என்னுடைய கே நகர் இல்லத்திலே ஒரு வாட்டி வந்து தங்கி நைட்டு பூரா எலெக்ஷன் வேலை நடந்துச்சுன்னா நைட்டு வந்து இங்கே டிஸ்கஸ் பண்ணிட்டு போவார் அதனால் நாங்கள் அந்த மாதிரி இல்லை எங்கள் மேலே அவர் ஒரு தலைவரை நாங்கள் தான் நடப்போம் நாங்கள் அந்த மாதிரிலாம் அவங்க சொல்றது மாதிரிலாம் ஒரு நாள் நடக்காது அது அப்படிலாம் இந்த இயக்கத்தில் நடத்த முடியாது பெரிய மாபெரும் தலைவர் அவர் அவரெல்லாம் இந்த மாதிரி வார்த்தை சொல்கிறதே எங்களுக்கு கூச்சமாவும் இருக்குது இந்த மாதிரிலாம் சொல்றதே எங்களுக்கு ஒரு தர்ம சங்கடமாகவும் இருக்குது அந்த மாதிரி ஆமாம் ஓகே அப்போ நீங்கள் சொன்னால் போலீஸ்காரில் கேட்பாங்களா இல்லை இல்லை அதாவது இன்றைக்கி உங்களுக்கு நீங்கள் மனசு வச்சிங்க இன்றைக்கி எங்களுடைய தலைவர் ஆட்சி பொறுப்பை ஏற்றினோட அவர் இட்ட முதல் கட்டளை என்ன தெரியுமா எனக்கு இல்லை தமிழ்நாடு புறம் தமிழ்நாட்டில் உள்ள கட்சிக்காரர்கள் யாரும் காவல்துறையினுடைய தலையீட்டுக்கு நீங்கள் செல்லக்கூடாது காவல்துறையை போய் காவல்துறைக்கு நீங்கள் செல்லக்கூடாது காவல்துறைக்கு ஃபோன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் முதல் உத்தரவு போட்டார் அந்த உத்தரவை மீறி எத்தனையோ பேரும் கட்சி நடவடிக்கை எடுத்திருக்காரு நீங்கள் அந்த சம்பவம் பார்த்துருப்பீங்க நீங்கள் பத்திரிகையில் பார்த்துருப்பீங்க அந்த மாதிரி எதுவும் காவல்துறைக்கு இடைஞ்சலாக இருக்கிற யாராக இருந்தாலும் அதுக்கு அவர் வழி கொடுக்க மாட்டார் அதிலும் இல்லாமல் அவர் சொல்கிறாரு பாருங்கள் நாலு ஸ்டேஷன் அஞ்சு ஸ்டேஷன் கண்ட்ரோலில் இருக்குன்னு நாங்கள்லாம் இந்த இப்போ சிட்டியில் திருத்திருவம் வந்து உங்களுக்கு கேமரா இருக்குது இப்போ கே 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 காவல் நிலையத்தில் உட்காந்துக்கிட்டு கே கே லிமிட்டில் உள்ள எல்லா சிட்டி இன்ஸ்டியூட் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் எங்கே கும்பல் இருக்குது ஒரு இடத்துல இப்போ ஒரு சந்தலெண்டு யூரின் போனால் கூட அந்த கேமராவில் இந்த போய் ஃபோன் பண்ணி ஏப்பா என்னவா அது பப்ளிக் இருக்கிறதில் போய் யூரின் போய்கிட்டு இருக்காங்கன்னு கேட்கக்கூடிய காலம் இது அப்படி இருக்கும்போது இதெல்லாம் வந்து சத்தியமே சத்தியமே வராது என்னையை பொறுத்தளவு என்னென்னு கேட்டினா அவரை கூப்பிட்டு நானும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் அவரை கூப்பிட்டு போலீஸ் விசாரிக்கணும் எந்தெந்த ஸ்டேஷனில் துட்டு வாங்குறாங்க எந்தெந்த ஸ்டேஷனுக்கு கமிஷனர் கூப்பிட்டு அவங்கள விசாரித்து இந்த மாதிரி யூடியூப் மேலே அவர் மேலே அவங்க தான் கூப்பிட்டு கேட்கணும் சரி எங்கே அந்த அஞ்சாயிரம் கோடி அதாவது இந்த ஐயாயிரம் கோடி பத்தாயிரம் கோடிங்கிறதெல்லாம் சொன்ன சொல்கிறாங்களே நான் வந்து ஆறு முறை தேர்தல் இருக்கேன் ஆமாம் ஆறு முறை தேர்தலில் இருக்கேன் உங்களுக்கு தேர்தலில் போட்டி போது தேர்தல் கமிஷனில் நம்மளுடைய சொத்து பட்டியலில் அசையும் சொத்து அசையா சொத்து எல்லாத்தையும் படி இல்லாமல் அதில் இருக்க அதில் காமிக்கணும் ஒருவேளை அதில் நாங்கள் தப்பான செய்தியை அதில் ஒரு சொத்தை மறைச்சோ ஒரு வங்கி கணக்கை மறைச்சோ நாங்கள் கொடுத்துருந்தோம்னா அது யாராவது கொண்டாந்து மனு தாக்கல் பண்ணி முடிஞ்சோம்னு ஸ்க்ரூட்னி பண்ணும்போது இதை கொடுத்தாங்கனாவே அந்த மனுவே டிஸ்மிஸ் ஆகிரும் இப்போ என்னுடைய சொத்து அந்த மாதிரி தான் நாங்கள் கொடுத்துருக்கோம் எங்களுடைய சொத்து என் சொத்து வேணும்னா நீங்களே போய் உங்களுடைய ஆன்லைனில் போய் தனசேகரன் கே கே நகர் ரெண்டாயிரத்தி பத்தொம்பது ரெண்டாயிரம் பத்தில் ரெண்டாயிரம் ஒன்பது ரெண்டார் அப்படின்னு சொல்லி தட்டினா என்னுடைய சொத்து மதிப்பு நீங்களே பிரிட்டு எடுத்து வந்துடலாம் கடைசி நீங்கள் சொல்லும்போது எவ்வளோ கணக்கு சொல்லியிருந்தீங்க கடன் இல்லை கடன் கடன் இல்லை சார் கணக்காக நீங்கள் எவ்வளோ சொல்லிடுங்க கணக்காக வந்து எங்களுக்கு என்னென்னா ஒரு கோடி இருந்து முப்பது கோடி கொடுத்துருப்போம் எனக்கு சரி அவ்வளோதான் எங்களுடைய சொத்து மதிப்பு எங்களுடைய மதிப்பு அதான் நாங்கள் இவர் சொல்கிற மாதிரி நாலாயிரம் ஐயாயிரம் கோடினா நாங்கள் எங்கேயும் எங்களுக்கு முனிவாக தெரில ரெண்டாவது அவருக்கு சொல்லிக் கொடுத்தது யாருன்னு கேட்டிங்கன்னா ஒரு அறகுறையாக எனக்கு வேண்டப்படாத ஒரு அற ஒரு உள்கட்சி வெளிக்கட்சியில் உள்ள நண்பர்கள் யாரை சொல்லி உங்களுக்கு தெரியுமா அவருக்கு யாரை சொல்லி இல்லை அந்த ஐடியாவில் இல்லை அந்தளவுக்கு நேரடி எதிரிகள் என்கிட்ட யாரும் இல்லை நான் அந்த மாதிரி எதிரிகளை எதிரிகளும் இல்லை ஒன்று பெரிய அந்த மாதிரி இல்லை ஆனால் யாரோ ஒரு சொல்லிக் கொடுத்தா மாத்திரம் சொல்லியிருக்காரு அதை அவங்க சரியாக சொல்லிக் கொடுக்குற ஏன் சொல்லிக் கொடுக்கலன்னா அவர் என்னுடைய ஊர் வந்து புளியால்னு சொல்கிறாரு என்னுடைய ஊர் வந்து ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தமங்கலம் என்னுடைய கிராமம் இது எல்லோருக்கும் தெரியும் நான் ராமநாதபுரம் மாவட்டம் அவர் சொல்கிறது சிவகங்கை மாவட்டம் ரெண்டாவது நான் இருக்கிற பிளேஸில் வேறு வேறு தப்பு தப்பாக சொல்கிறாரு தப்பு தப்பாக சொல்கிறாருன்னா இந்த வழக்கை மாத்திரம் சொல்லியிருந்தார்னா உண்மையிலே அவர் இந்த வழக்கு வேண்டி தான் பேசுகிறாரு இந்த வழக்கு சம்மந்தமாக பேசுகிறாரு அது தான் ஒரு ஒரு பத்திரிகையாளர் அதனால் வந்து கூப்பிட்டு பேசுகிறாங்க கேட்குறாங்கன்னு சம்மந்தமே இல்லாமல் இந்த போலீஸ் ஸ்டேஷன் கண்ட்ரோலு ஊரில் கிராமத்தில் இருக்கிறது இந்த ஐயாயிரம் கோடி பணம் இதெல்லாம் சொல்கிறாருன்னா இது திட்டமிட்டு பரப்பணும் பரப்பணும் இந்த வழக்கு பற்றி இது வண்டி இதை கூட மிகப்படுத்தி சொல்லிட்டாங்க அதை மாதிரி கூட அவங்களுக்கு கிடச்ச தகவல் அடிப்படையில் கூட அது அன்றைக்கி பரபரப்பான செய்தியாக அன்றைக்கி ஓடிடலாம் செய்தி பூர்வம் பரபரப்பு செய்தி தான் மற்றபடிக்கு அந்த மாதிரியான ஒரு சம்பவமும் இதில் எதுக்குமே சம்மந்தமே கிடையாது சம்மந்தம் இல்லாத கேள்வியில் தான் அவர் பாண்டியன் எல்லாத்தையுமே சொன்னார் பாண்டியன் சொன்னதுக்கு முன்னாடி எல்லா யூடியூப் சேனல்களும் அதை பேஸ் பண்ணி ஒவ்வொரு தகவல்களை அவங்க ரிலீஸ் பண்ணிக்கிட்டு சரி சரி ஒரு பக்கம் இதெல்லாம் இருக்கட்டும் எப்படி உங்கள் பேரன் மேலே ஒரு கேஸ் இப்போ இந்த ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கோ அவருடைய தாயாரான கனிமொழி உங்களுடைய மகள் மேலேயும் ஒரு பிரச்சனை என்ன போயிட்டு இருக்குன்னா நிறைய வந்து நில அகப அபகரிப்பு வழக்கு இவங்க மேலே இருக்கு அதுவும் ஆறு மாசத்துக்கு ஒரு வாட்டி வந்து இவங்க தலைமறை ஆவாங்க நிறைய கேஸ் இவங்க மேலே இருக்கு இப்படிலாம் கூட சொல்றாங்க இது எந்த அளவுக்கு இன்னும் அவங்க மேலே கேஸ் இருக்காங்க இல்லை இல்லை அதாவது அவங்க மேலே சின்ன ஒரு எஃப்ஐஆர் கூட கிடையாது எஃப்ஐர் கூட இல்லை முதல் தகவல் அறிவிக்கை கூட கிடையாது ஆண்டு காலமாக அது பிறந்ததுலேருந்தே அது மேலே வழக்கு கிடையாது ஏன் மேலே ஆண்டுகளுக்கு முன்பு பல வழக்குகள் இருந்தது உங்களுக்குலாம் தெரியும் பதினைஞ்சி ஆண்டுகள் முன்னாடி ஜெயலலிதா பிரிவில் இருந்தது ஆண்டுகளுக்கு பின்னாடி ஜெயலலிதா மறைவுக்கு பின்னாடி என் மேலே எந்த கேஸுமே ஜெயலலிதா உயிரோடு இருந்த வரைக்கும் அவங்க என் மேலே போட்டுக்கிட்டே இருந்தாங்க அவங்க மறைவுக்கு பின்னாடி இது வரைக்கும் என் மேலே அவங்க பத்து வருஷம் பழனிசாமி முதல்வராக இருக்கும் போது சரி அதுக்கடுத்து முதல்வராக இருந்தபோது சரி என் மேலே ஒரு எஃப்ஆரோ ஒரு எதுவோ வழக்கம் இல்லை இப்போவும் எந்த வழக்கு இல்லை என் பொண்ணு மேலே அந்த மாதிரியான ஒரு நிலவரிப்பு ஒரு ஒரு காவல் நிலையத்திலேருந்து ஃபோன் பண்ணி கூட போனது கிடையாது சொன்னது கிடையாது அப்படி இருக்கும்போது இது வந்து ஒரு அபாண்ட் இது சம்மந்தப்பட்ட ஒரு தொழில் பண்ணுறாங்களா ரியல் எஸ்டேட் இல்லை இல்லை அவங்கெல்லாம் எதுக்குமே போகிறதில்ல அவங்க அந்த ரியல் எஸ்டேட்டு எந்த அவங்க வந்து அபிசுவைப்பு தான் அவுசு வைப்பு எங்களுடைய அறக்கட்டளில் ஒன்று இருக்குது மகளிர் சுய அறக்கட்டளை அந்த அறக்கட்டளையை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு சமூக சேவை மாதிரி அதுகளை பண்ணிக்கிட்டு கட்சி பணியில் வந்து நேரடியாக மாவட்ட மகளிர் அமைப்பானர் சென்னை தெற்கில் அதனால் அதற்கான பணிகளை செஞ்சுக்கிட்டு பிள்ளைகளை படிக்க வச்சுட்டு அந்த அந்த ரோலோடு சரி அந்த பிஸ்னஸ் எந்த பிஸ்னஸுமே அவங்க பண்ணுறது கிடையாது எந்த பிஸ்னஸும் பண்ணுறது பண்ணுறது பூரா பிஸ்னஸ் நான் தான் பண்ணுறேன் சரி நான் தான் பண்ணுறேன் அது முறையான பிஸ்னஸுகள் எல்லாமே எல்லாம் அனுமதியோடு எல்லாம் மத்திய அரசோடைய அனுமதியோடு தான் எங்களுடைய தொழில் பூரா எங்களுக்கு நடந்துக்கிட்டுருக்குள்ளேயே அதில் அது சொல்கிற பூர்ணம் உண்மைக்கு ரைட் ரைட் நான் எனக்கு தெரிஞ்சு நேர்காணல் நிறைய தான் நான் கேட்டுட்டு இருக்கேன் அதுக்கு காரணம் என்னன்னா உங்களை சுத்தி இத்தனை விதமான செய்திகள் தொடர்ந்து வந்துட்டே இருக்கு பேரனை பத்தி ஒரு பிரச்சனை இவர் பத்தி ஒரு பிரச்சனை இந்த கார் இருக்கா அவங்க மகள் மேல பிரச்சனை சில பேருக்கு வந்து அப்பப்போ செய்திகள் வர்றது ரொம்ப இயல்பு தான் குறிப்பாக ரொம்ப பிரபலமான அரசியல் பிரபு மேல ஆனா ஒரே நேரத்தில் இத்தனை செய்திகள் அவங்கள பற்றி அப்படி பார்க்கும்போது இது வேணுண்டே யாராச்சும் பண்றாங்களா இல்லை ரொம்ப நாளாக இருந்த விஷயத்தை வச்சு இது ஒரு பழி வாங்குறதுக்காக பண்ணுற விஷயம் இல்லை எப்படி பார்க்குறீங்க இல்லை இல்லை உண்மையில் நீங்க சொன்னது தான் கரெக்டான ஆன்சர் இது ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து நடந்தது பள்ளியில் படிக்கிற மாணவர்களில் உள்ள பிரச்சனை பள்ளிகளுக்கு உள்ள உள்ள பிரச்சனை அது சரியா தவறா அப்படிங்கிறது வழக்குகள் பதிவாயிடுச்சு அது நீதிமன்றங்களுக்கு சென்றுச்சு அது நீதிமன்றங்களுக்கு தேவையானது உண்டு இது திட்டமிட்டு பரவப்படுறது திட்டமிட்டு பரப்படுறதுனால் அதை தான் நான் பஸ்ஸே சொல்கிறேன்னே அவங்க சொல்லி கொடுத்து சொல்கிற அளவில் அவங்களுக்கு சரியான தகவலை சொல்லாமல் அறவுரையை சொல்லி அறவுரையாகவே எல்லாத்தையும் சொல்கிறாங்க இப்போ அதனால தான் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோன்னா ஒரு சில குறிப்பாக அந்த பாண்டியன் மீதும் அந்த அந்த யூடியூப் சேனலுக்கு மீதும் நாங்கள் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம் காவல்துறைக்கே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம் காவல்துறைக்கு நடவடிக்கை எடுக்கலைன்னா அந்த யூடியூப் மேலேயும் அந்த பாண்டியன் பத்திரிகையாளர் மீதும் நாங்கள் வந்து வழக்கு தொடரப்போகிறோம் வழக்கு தொடர்ந்து அப்போ நீதிமன்றத்தில் வரணும் நீதிமன்றத்துக்கு வந்தால் எங்கள் மேலே எந்தெந்த எஃப்ஐஆர் இருக்குது எந்தெந்த ஸ்டேஷனில் எஃப்ஐஆர் இருக்குது சொல்லுங்கள் ஐயாயிரம் கோடி எங்கே வச்சுருக்கு அது இருந்தால் எடுத்து கொடுங்க அதுக்கு ஒரு எடுத்து கொடுத்து ஐயாயிரம் கோடி எடுத்து கொடுத்தினா கூட எங்களுக்கு பெரிய இதாக இருக்கும் அந்த மக்களுக்கே இது பண்ணிட்டு போவோம் எங்கே வச்சுருக்குன்னுங்கிறத நீங்களே சொல்லுங்கள் நீங்களே கண்டுபிடிங்க அப்படிங்கிற எல்லா கொஷினையும் நீதிமன்றத்தில் அவர்கிட்ட கேட்போம் அப்போ நீதிமன்றத்தில் அவர் மறைக்காமல் அந்த சேனலும் அவங்களும் பதிவு சொல்லி தான் புகார் பண்ணிட்டீங்க புகார் பண்ண கமிஷன்களும் நாங்கள் புகார் கொடுத்துறோம் எல்லாமே தவறான செய்தி கார் என்னது இல்லை இது பண்ணலை எதுவுமே இல்லை இதில் சம்மந்தப்பட்ட ஆளுங்க எதுவுமே சம்மந்தம் இல்லை அப்படிங்கிறத நாங்கள் கொடுத்துட்டோம் வேணுமுனே இந்த மாதிரி கொடுத்துருக்காரு அதனால் அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கணும் நீங்கள் அப்படி சொல்லி நாங்கள் கொடுத்துருக்கோம் அதுக்கு எனக்கு இப்போ விபை அங்கே அங்கேருந்து ஃபார்வேர்ட் ஆகி அந்த திருமங்கலம் காவலையிலேருந்து என்னை ஆஜராக சொல்லியிருக்காங்க அந்த அதை பற்றி நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னு நான் செவ்வாய் கிழமனிங் போய் அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுவோம் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுல நடவடிக்கை எடுக்கிறாங்களான்னு பார்ப்போம் ஒரு வேளை நடவடிக்கை எடுக்கலைனா அடுத்து நீதிமன்றம் தான் நீதிமன்றத்தில் தான் வழக்கு தொ தொடரணுங்கிறதுல உறுதியாக இருக்கும் ஓகே ஓகே இன்ஃபேக்ட் உங்களை பற்றி வந்து அந்த மற்ற புகார் போல் ஸ்டாலின் ஐயாவே மிரட்டினாங்க அது எதனால் அப்படி சொன்னாங்கன்னா இவர் ஒரு பதவி டிமாண்ட் பண்ணுறாங்க அடுத்து வர எலெக்ஷன் வரப்போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஸோ இவர் ஒரு பதவி டிமாண்ட் பண்ணியிருப்பார் எம்எல்ஏ சீட்டுக்கோ ஸோ இதில் ஒரு சின்ன உரசல் ஏற்பட தான் இந்தந்த மாதிரி எனக்கு எவ்வளோ பவர் இருக்குது பார்க்குறீங்களா அதை காற்ற நிமித்தமாக தான் தனசேகரன் அவர்கள் இதெல்லாம் பண்ணுறாருன்னு ஒரு செய்தி இல்லை இல்லை என்னை பொறுத்தளவு நான் தலை தலைமைக்கு கட்டுப்படுறேன் தலைமை தான் எனக்கு உயிர் தலைவர் காலத்துலேருந்து பேரறிஞர் அண்ணா காலத்துலேருந்து எங்களுடைய தந்தையிலேருந்து நாங்கள் வரையும் என் பேரன் வரைக்கும் ஏன் இந்த சந்தூருக்கான என் பேரன் பேரனுடைய தாத்தா தான் முதல் சேர்மன் காளையார் இல்லை திமுக சேர்மன் ஓகே அவருடைய ஐயா இப்போ இருக்கிற ஐயா வந்து கிளை செயலாளர் அது சந்திரனுடைய அப்பா வந்து தென் மாவட்ட மாணவர் நில அமைப்பாளராக இருந்தவர் அதனால் நாங்கள் அந்த மாதிரியான ஒரு காரியத்துக்கும் அந்த மாதிரி இது இல்லை தலைவர் எத்தனையோ வாய்ப்பு கொடுத்துருக்காரு எனக்கு ஒரு ஆறு முறை வாய்ப்பு கொடுத்துருக்காரு தேர்தலில் போட்டியிறதுக்கு கொடுத்தது போனால் பெரிய தலைவர் இருக்கும்போது கொடுத்தாரு இப்போ இருக்கிற தலைவரும் கொடுத்தாரு அதனால் வாய்ப்புகள் வந்து எப்போதுமே எங்களுக்கு கிடைக்கும் கிடைக்கல அது ரெண்டாவது விஷயம் அந்த கோணத்தில் நம்ம பொய்யெல்லாம் ஒரு இயக்கத்தில் போய் நான் இல்லை யாருமே அதை செய்ய முடியாது இது மாபெரும் இயக்கம் அது இந்த இயக்கத்தில் போய் ஒருத்தன் மிரட்டி வாங்குகிற அளவுக்குலாம் இன்றைக்கி யாரும் அளவுக்கான இதெல்லாம் கிடையாது தலைமை அந்த மாதிரி இல்லை தலைமை அப்படி இருந்தால் நேரம் எங்கெல்லாம் தூக்கி நேரம் டிஸ்மிஸ் பண்ணி போட்டிருக்கோம் கட்சியிலேருந்து இத்தனை ஆண்டு காலமாக ஒரு முறை கூட இத்தனை வழக்கு என் மேலே ஜெயலலிதா பேரில் வழக்குகள் நடந்துச்சு அத்தனை முறையும் பொய்யான வழக்குங்கிறதுக்கு வேண்டி தான் தலைமையை எனக்கு வேண்டி போராடி வழக்கறிஞரை வச்சது பூரா தலைமை தான் நான் வச்சிக்கிறல வழக்கறிஞர் போகிற திமுகவுடைய மூத்த வழக்கறிஞர்கள் எல்லாம் சண்முக சுந்தரம் என்ஆர் இளங்கோ விவேக்கு இப்படி மூத்த சரவண கிருஷ்ணமூர்த்தி மூத்த நம்ம வழக்கறிஞர்களை கட்சி தான் வச்சது நாங்கள் அப்படிலாம் இருந்தோம்னா எங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு ஆசை இல்லையே ஆசைப்படுற தப்பு இல்லையே இல்லை ஆசைப்படுறது வந்து ஆசைப்படுறது வந்து இருக்கும் அது வந்து முறையாக கேட்போம் தலைமை பரிசீலனை பண்ணுவோம் தலைமை நம்புவோம் இன்னைக்கு இல்லைனா நாளைக்கு வாய்ப்பு கிடைக்கும் வாய்ப்புகள் வந்து யாருக்கும் மறுக்கப்படாது இன்றைக்கி இன்றைக்கி வாய்ப்பு இல்லைன்னா நாளைக்கு கிடைக்கும் நாளைக்கு கிடைக்கலாம் நாளைக்கு மறுநாள் கிடைக்கும் இப்படி இயக்கத்தில் பல்வேறு க அவங்க ஒரு முடிவில் எடு எடுக்கக்கூடிய சூழ்நிலாம் தலைமைக்கு வரும்ல இன்றைக்கி யாரை செலக்ட் பண்ணால் சரியாக இருக்கும்னு அவங்க நினைக்கலாம் அப்போ அதுக்கு நம்ம ஒத்துழைப்பு பண்ணணும் அந்த அவர் பாண்டியன் சொல்கிற மாதிரி ஒரு காலம் நடக்காது அதெல்லாம் சொன்னாவே எனக்கு சிரிப்பு தான் வருது என்னடா சார் ஓகே சார் ஸோ இறுதியாக இப்போ உங்களுடைய பேரன் பெயிலில் வந்துட்டாரா இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கையாக அந்த கேஸில் என்ன மூவ் பண்ணுறாங்க நிதின் சாய் வீட்டிலேருந்து என்ன சொல்கிறாங்க இல்லை நிதின் சாய் வீட்டுக்கு பொறுத்தளவு நிதின் சாய்க்கு நம்ம ஆழ்ந்த இரங்கலை தான் தெரிவிச்சு தெரிவிச்சுக்கிறேன் நிதி சாய் வீட்டு வந்து நம்ம இன்னும் யாரும் நம்ம டிமாண்ட் பண்றாங்க அவங்க அதெல்லாம் டிமாண்ட் எல்லாம் பண்ணலை இன்னமும் அந்த அந்த இதுக்குலாம் இல்லை அவங்களே ஜாமீன் விடக்கூடாதுன்னு சொல்லியே ஒருத்தர் அவங்க வக்கீலே வழக்கறிஞர் வச்சே வாதாண்டாங்க சரி சரி எங்கே கோர்ட்ல வழக்கறிஞர் வச்சேன் இவங்கெல்லாம் யாரையுமே நாலு பேரையுமே பெயில் விடக்கூடாதுன்னு சொல்லி ஆர்க்குமெண்ட் பண்ணாங்க இன்னும் அந்த டிமாண்ட் எல்லாம் அந்த குடும்பம் அதுக்கெல்லாம் அந்த மாதிரியான இதுலாம் இல்லை இன்னமும் அவங்களுக்கு இன்னும் அந்த அவங்களுடைய மனநிலையெல்லாம் ரொம்ப பாதிச்சிருக்கும் குறிப்பா அவங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ஒரு சகோதரி ஒன்று இருக்கான்னு கேள்விப்பட்டேன் அவங்களுக்குலாம் வந்து இந்த இழப்பை வந்து எவ்வளோ வீட்டில் அப்போ தான் சாப்பிட போகிறான் ஒரு ஃபோன் வருது அப்போ நான் சாப்பாடு வச்சுட்டு நான் போகிறேன் வீட்டுக்கு போகிறேன் திருப்பி வரும்போது அவனுடைய உயிர் இல்லைங்கிற போது அந்த குடும்பம் எவ்வளோ பதட்டம் அடையும் எவ்வளோ இது இருக்கும் அதுக்கு எத்தனை என்ன பண்ணாலும் அதுக்கான ஈடு அவங்க அந்த குடும்பத்தினால அவ்வளோ சீக்கிரம்னா அதுலேருந்து இருந்து அவங்க வெளியே வர முடியாது இப்போ நம்ம ஒரு நம்ம பேர குழந்தை ஜெயிலில் இருக்கிறதே நம்மளால் ஏற்றுக்கிறோம் இல்லைன்னா ஒரு ஒரு உயிரே போயிட்ட போது அந்த குடும்பம் என்ன மாதிரி தத்தளிச்சிக்கிட்டு இருக்கும் அதனால் அந்த குடும்பத்தை பொறுத்தளவு நாங்கள் யாரும் அவங்ககிட்ட என்ன அந்த மாதிரியான மூமெண்ட்டாக நாங்கள் பண்ணலை முதலே அந்த குடும்பத்துக்கு மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் அந்த குடும்பத்துக்கு நான் ஒரு பெரிய வருத்தத்தையும் இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கிறேன் ஓகே ஓகே சார் ஸோ நீதிமன்றத்தில் இன்னும் கேஸ் இருக்குது ஸோ கண்டிப்பாக நீதி வெல்லும்னு நம்புகிறோம் உங்கள் நேரத்துக்கு மிகப்பெரிய நன்றி ரொம்ப ஒரு சரியான ஒரு புரிதலான ஒரு எக்ஸ்ப்ளனேஷனாக இருந்துச்சு ஸோ கோர்ட்டில் கேஸ் என்ன மாதிரியான ஒரு திருப்பதில் ஏற்படுத்துன்னு பார்ப்போம் உங்கள் நேரத்துக்கு நன்றி சார் கண்டிப்பாக கண்டிப்பாக நன்றி நன்றி